அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல தான் தாழ்வு பகுதியே நாளை அக்டோபர் 24ஆம் தேதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதியில ரெண்டு விதமான வாய்ப்பு இருக்கு. முதல் வாய்ப்பு, இந்த தாழ்வு பகுதி 24ஆம் தேதி உருவாகி 26ஆம் தேதியே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி 27ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 28ஆம் தேதி புயல் தீவிர புயல் என மிக வேகமாக வலுவடைந்து தீவிர புயலாக மாறுவது. அப்படி தீவிர புயலாக மாறும் பட்சத்துல இது தமிழகத்தை நோக்கி நகராமல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர மாநிலம் நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த சினாரியோல இந்த வாய்ப்பு ஏற்படும் பட்சத்துல, அதாவது நாளை உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மிக வேகமா வலுவடைந்து கடல்ல வந்து நகர தொடங்குது அப்படின்னு பார்த்தா இது தமிழகத்திற்கு இல்ல, ஆந்திராவிற்கு. இதுல ஒரு நல்லது இருக்கு. ஏன்னா அது தீவிர புயலாக மாறும்போது அதன் பாதிப்பிலிருந்து தமிழகம் தப்பிவிடும். அதுவே இரண்டாவது வாய்ப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னா,